Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹேர் தாங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க, யங் லேடிஸானா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிடில் ஏஜ் லேடிஸ், ஏன் எல்டர்லி லேடிஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா முடினா ஒரு ஆசை தாங்க இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய முடி கலாச்சாரம் அப்படின்றது மாறியே போச்சு. எல்லாருமே ஹேர் கட் தான் வச்சுருக்காங்க. பட் இந்த ஹேர் கட்டாக இருந்தாலும் அந்த ஹேர் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், ஷைனியாக இருக்கணும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும், பவுன்சியாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறதாங்க. அதுக்கு என்ன மாதிரி மெத்தடாலஜிஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, நம்ம தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஏன்னா ஹேர் ஃபால் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஹேர் ஃபால் நிறைய வர்றதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா பாடி ஹீட். அதனால பாடி ஹீட்டை ஃபர்ஸ்ட் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று, ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிங்க. எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிற கஷ்டமே நம்ம இப்போ விட்டுட்டோம். அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறதுனா இப்போ நிறைய பேர் கேட்கறது தேங்காய் எண்ணெய் தேய்க்கலாமா, எள்ளெண்ணெய் தேய்க்கலாமா, நல்லெண்ணெய் தேய்க்கலாமா அப்படிம்பாங்க. ஆக்சுவலி எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறதுனாலே எள்ளெண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறதாம்மா. எள்ளெண்ணெய் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எள்ளெண்ணெய் அப்படின்னு சொல்றதே கிடையாது, நல்லெண்ணெய் அப்படிம்பாங்க. அந்த நல்லெண்ணெய் தலை தேய்ச்சி குளிக்கிறனோட கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உஷ்ணமேவ உஷ்ண சாந்தி அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம பாடி ஹீட்டை எள்ளெண்ணெய் வந்து ஹீட் அது போடுறதுனால குளிர்விக்கிறது. இதுதான் ஒரு மெத்தடாலஜி. ஆக்சுவலி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுலையும் தலைக்கு உடம்பு ஃபுல்லும் தேய்ச்சி குளிக்கிறது இன்னும் ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது ரெண்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம் என்னன்னா, ஆரோக்கியமான உணவு முறைகள், ஒரு ஹெல்த்தி பேலன்ஸ்டு டயட். முடி நல்லா இருக்கணும் அப்படின்னாலே நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும், கால்சியம்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும், ஓகேங்களா, அயர்ன்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? வாரத்துல 3 நாள் கீரை பொரியல், அதே மாதிரி நம்ம பருப்பு, எக்கு சாப்பிட்றவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. நம்ம வாரத்துல 2 நாள் எடுத்தாலே நம்மளுக்கு ஹெல்த்தி ப்ரோட்டீன்ஸ் கிடைச்சிடும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க என்ன பண்ணலாம்னா முளைக்கட்டின பயிறு வகைகள் எடுத்துக்கணும், பால் எடுத்துக்கணும், இல்லைன்னா சிறுதானியங்கள் எடுத்துக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பேலன்ஸ்டு எல்லாமே கிடைச்சிடும், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்டர்னலாகவும் சில விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணணும். அது என்னென்ன அப்படின்னா, சாதா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் நான் ஒரு எண்ணெய் சொல்கிறேங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணி பலனடைஞ்ச ஒரு எண்ணெய். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எண்ணெய் வைக்கணும், ஓகேங்களா. வாரத்தில் 3 நாள் அட்லீஸ்ட் எண்ணெய் வைக்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ரீ ஆயிலிங் அப்படின்றது ஒன்று வைக்கிறாங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எண்ணெய் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊறிட்டு தலை குளிச்சுக்கிறது. ஆக்சுவலி அப்படி பண்ணாதீங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் அரை மணி நேரமாவது தலையில தேங்காய் எண்ணெய் அப்படின்றது வைக்கணும். அந்த எண்ணெய் பிளெயின் ஆயிலா இருக்கிறத விட பெஸ்ட் என்னன்னா, நான் சொல்ற ஒரு ஹெர்ப்ஸை இன்ஃப்யூஸ் பண்ண ஒரு ஆயில். அது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு தலைக்கு அப்படின்னாலே நீலியும் நெல்லியும் செய்யற நல்லது வேற எதுவுமே செய்யாது அப்படிம்பாங்க. இந்த நீலினா என்னங்க, அவுரின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் நீலி. நெல்லி நம்ம நெல்லிக்காய்ங்க. அப்ப 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு என்ன பண்ணுங்க, எல்லாமே ஒரு ஒரு புடி எடுத்துக்கோங்க. ஒரு புடி அந்த அவுரி பொடி. அவுரி வந்து நம்மளுக்கு ஹெர்பா கிடைக்கிது, உங்க வீட்லயே வச்சிருக்கீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு புடி அவுரி பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புடி நெல்லி முள்ளி. நெல்லி முள்ளின்னா என்னன்னா, நெல்லிக்காயை நல்லா காய வச்சு வச்சிருப்பாங்க, அதுதான் நெல்லி முள்ளி. ஓகேங்களா? அது வந்து ஒரு புடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ ஒரு 10 பூ. முடியும் அப்படின்னா 2 வெத்தலை. வெத்தலையில வந்து பாருங்க நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. தலையில பொடுகு வராம இருக்கிறதுக்கு, ஃபாலிகுலர் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, இப்படி ஒவ்வொருத்தனோட ஒவ்வொரு நம்ம போடுற இன்கிரீடியன்ஸோட பெனிஃபிட்ஸ் நம்ம சொல்லிட்டே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ஆகும் இந்த வீடியோ முடியறதுக்கு. அதனால நான் உங்களுக்கு இன்கிரீடியன்ஸ் மட்டும் சொல்றேன், சரிங்களா? 2 வெத்தலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க துளசி. துளசி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, வேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, வெந்தயம் ஒரு 5 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்தை நீங்க பிளெயினா போடுறதை விட என்ன பெஸ்ட் அப்படின்னாங்க, நம்ம வீட்டில் வந்து இப்போ கத்தாழை இருக்கு, சோத்து கத்தாழை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சோத்து கத்தாழை நல்லா இவ்வளோ பெரிய கத்தாழையே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு அந்த எல்லோ ஃப்ளூயிட் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த கத்தாழையை நடுவில் இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு உள்ள வெந்தயத்தை ஃபுல்லும் போட்டு அப்படியே 2 நாள் வச்சுடுங்க, முளைச்சி வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த வெந்தயத்தெல்லாம் எடுத்து அந்த தனியாக ஒரு கப்பில் வச்சுட்டு அந்த கத்தாழையை தோல் சீவிட்டு அதையும் அதை போட்டுக்கோங்க. ஸோ கத்தாழை அந்த வெந்தயம் முளைச்சி வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கரிசலாங்கண்ணி இல்லாத ஒரு ஹேர் ஆயிலே நம்மளால பார்க்க முடியாது. ஸோ கரிசலாங்கண்ணி ஒரு பிடி அளவுக்கு. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஓகேங்க, இல்லைன்னா பவுட்ரு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி வந்து பாருங்க முடியை தழைச்சி வளர வைக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழநெல்லி. கீழநெல்லின்றது இந்த கீழ்காய் நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஜாண்டிஸ்க்குலாம் வந்து, அதாவது மஞ்சள் காமாலைக்கெல்லாம் கொடுப்பாங்க. இந்த கீழநெல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா தலையில ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன் வராம தடுக்குங்க. ஸோ கீழநெல்லி ஒரு பொடி. இது எல்லாத்தையும் மருதாணி இலை இல்லைன்னா மருதாணி பூ ஒரு கைப்பிடி. இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுங்க, எண்ணெயை வச்சு நல்லா சூடாகட்டும். சூடாகும் போது எல்லாத்தையும் போடுங்க. சட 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 சடன்னு வெடிச்சு சிம்லே தான் வைக்கணும். வெடிச்சு அடங்கிடும். காலையில நீங்க காய்ச்சிங்கன்னா அந்த எண்ணெயை அப்படியே விட்டுருங்க. நைட்டுக்கா எடுத்து எல்லாத்தையும் கிளீனா வடிகட்டிட்டு அதை என்ன பண்ணுங்க, அதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இவ்வளவுதாங்க. இந்த எண்ணெய் நீங்க வாரத்துல 3 நாள், நாங்க டெய்லி எண்ணெய்லாம் வைக்க மாட்டோங்க, தலை குளிக்கும் போது மட்டும்தான் எண்ணெய் வைப்பீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வாரத்துல 3 நாள் ஆல்டர்னேட் டேஸ் தலை குளிச்சுக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலை குளிச்சுக்கோங்க. தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை நல்லா வந்து டிப்ல வச்சு இந்த ஸ்கேல்பெல்லாம் ஃபுல்லும் நல்லா மசாஜ் பண்ணி ஒரு கொண்டை போட்டு ஒரு ஷவர் கேப் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் தலை குளிங்க. இது சூப்பரான பெனிஃபிஷியல் எஃபெக்ட் கொடுக்குங்க. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் வந்து பாருங்க, தலைக்கு ஒரு பேக் நான் சொல்றேன். அந்த பேக் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுவும் இன்னும் ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஃப்ளாக்ஸ் சீட் தெரியும், ஆளி விதை. இந்த ஆளி விதை என்ன பண்ணுங்க, ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. நிறைய கூட வாங்கணுன்றதுல ஒரு 100 கிராம் வாங்கி கடாயில போடுங்க. இந்த எள்ளு எப்படி வெடிக்குது, பட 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 படன்னு அப்படி வெடிக்கும். வெடிச்ச பின்னாடி என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு சொம்பு தண்ணி ஊத்திடுங்க. ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டே இருக்கும்போது ஒரு ஜெல்லி ஃப்ளூயிட் வரும். அதுக்கப்புறம் எடுத்து அதை க்ளீனாக அந்த ஜெல்லி எல்லாம் எடுத்து போட்டுட்டு, அந்த ஜெல்லி ஃப்ளூயிட்லாம் எடுத்து போட்டுட்டு கடைசியில் அதை புழிஞ்சு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அந்த ஃப்ளாக்ஸ் சீட் அந்த வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதையும் அரைச்சி பேக்குக்கு போட்டுக்கலாம் தலைக்கு. பட் என்னன்னா அலசத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த ஜெல்லியை மட்டும், அந்த ஜெல்லி ஃப்ளூயிடை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் டெய்லி மத்தியானம் சாதம் வடிப்போம். நைட்டு சாதம், மத்தியானம் சாதம் மீறும், இல்லை நைட்டே சாப்பாடு வடிக்கிறவங்க கூட இருக்காங்க. அந்த சாதத்தில் ஒரு 3 டீஸ்பூன் சாதம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் அதை சின்ன மிக்சி கப்பில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இந்த ஃப்ளாக்ஸீட் ஜெல் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஜெல் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஜெல் எடுத்து போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அவ்வளோதாங்க பேக். இதை வந்து தலையில் நல்லா ஸ்கேல்பு முடிக்கு அந்த ஹெண்ட் வரைக்கும் நல்லா போட்டுட்டு தலையை கொண்ட போட்டுக்கோங்க. ஒரு ஷவர் கேப் போட்டு விட்டு போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு வாரத்தில் 2 நாள் இந்த ஆயிலை வச்சு அதுக்கு மேலே இது போடலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும்னே நல்ல சுத்தமான தலையில இது போடும்போது இன்னும் நல்ல பெனிஃபிஷியல் எஃபெக்டாக இருக்கும். போடும்போது 2 டீஸ்பூன் அந்த ஆயிலை சேர்த்து மொத்தமாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? மிக்சியில் போட்டு பேக் போட்டுக்கோங்க. இதை நீங்கள் கண்டினியூஸாக போடும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. நல்ல ஷைனிங்காக இருக்கும். நல்ல வந்து பார்த்தீங்கன்னா பவுன்சியாக இருக்கும். சூப்பராக ரிசல்ட் வரும். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பேக் ஒன்று சொல்கிறேங்க. இதுவும் ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கடுக்காய் நாட்டு மருந்து கடைகளில் போய் கேளுங்க, கடுக்காய் அப்படின்னு ஒன்று தருவாங்க. அந்த கடுக்காய் பொடியாகவே இருக்குங்க. அந்த கடுக்காய் பொடி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அந்த ஹேர் பேக்குக்கு ஒன்று இந்த ஆளி விதை ஜெல் போட்டு அந்த சாதம் போட்டு அந்த பேக்கு, அப்படி இல்லைன்னா கடுக்காய் பேக். கடுக்காய் என்னன்னா சும்மா ஒரு 2 டீஸ்பூன் கடுக்காய் எடுத்து தயிர், நல்ல புளிச்ச தயிரை எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தயிர் போட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இதை ஹேர் பேக்காக போடுங்க. இதை ஹேர் பேக்காக போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஓகேங்களா? அரை மணி நேரம் ஊறிட்டு எப்பயுமே பச்சை தண்ணியில் தலை குளிச்சுக்கணும். அப்படி நீங்கள் பச்சை தண்ணியில் குளிக்கல அப்படின்னா கத கதன் தண்ணியில் தலை குளிச்சுக்கோங்க. குளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முடி வந்து கொஞ்சமே இருந்தால் கூட நல்ல பவுன்சியாக தெரியும். நல்லா அடர்ந்து இருக்க மாதிரி, நல்ல ஒரு பவுன்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா இதுவாக இருக்க மாதிரி, புசு புசுன்னு இருக்க மாதிரி தெரியும். ஸோ இது ஒன்று சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய ஒரு மெத்தடாலஜிங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தை என்ன பண்ணணும், நைட்டே வந்து 1 டீஸ்பூன், நல்ல ஒரு பெரிய டீஸ்பூன் வெந்தயம், இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன். உங்கள் முடி வந்து பெரிய நிறைய முடி இருக்குது அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நைட்டே ஊற வச்சுடுங்க. வெந்தயம் அரைக்கும் போது நிறைய பொத பொத பொதன்னு வரும். அதனால உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு 1 டீஸ்பூனோ 1 டேபிள் ஸ்பூனோ ஊற வச்சுடுங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு 1 டீஸ்பூன் ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 3 சின்ன வெங்காயம் அதிலே ஊற வச்சுடுங்க.
மறுநாள் காலையில என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் எடுத்து சின்ன மிக்சி கப்பில் அரைக்கணும். அரைக்கும் போது தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கீங்க அப்படின்றதுனால ஒரே ஒரு பூண்டு பல்லு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு பச்சை பால் இல்லை தயிர் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. நல்லா அரைச்சிட்டு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு கூட வேணும்னா கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி இது நல்ல ஒரு கூழு கன்சிஸ்டன்சி வரும். இதை எடுத்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டை போட்டு ஷவர் கேப் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். இத்தனை பேக் நான் சொல்லியிருக்கேங்க. இத்தனை பேக்கில் எது உங்களுக்கு பாசிபிளோ அதை நீங்கள் போடுங்க. ஓகேங்களா? ஆனால் ஒன்று ஸ்டிக் ஆன் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பாருங்க ப்ராமிசிங் எஃபெக்ட் கொடுக்குங்க. முடி வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து வளர்ந்துட்டே இருக்கு மேடம் அப்படிம்பாங்க. வேணுன்ற ஹேர் கட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி நம்ம முடி பராமரிப்பில் சில பல தப்புகள் செய்வோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதா சீப்பு யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஒயிட் கோம் சீப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒயிட் டீத் கோம்டு அப்படிம்பாங்க. பெரிய பெரிய பல்லு இருக்கும், அகல அகலமாக இருக்கும் சிக்கு எடுக்கிறதுக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டையில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அமேசான்லாம் நான் பார்க்குற நிறைய இருக்குது. அந்த மாதிரி பெரிய பல்லு சீப்பு, மரக்கட்டை சீப்பு வாங்கிக்கோங்க. அதை வச்சு சிக்கெடுங்க. அதே மாதிரி தலை வாடுறதுக்கு முன்னாடி அந்த அந்த சீப்பை வச்சு நல்லா இப்படி ஒரு 50 முறை 50 ஸ்ட்ரோக்ஸ் கொடுங்க. என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழுத்தி கொடுக்க வேண்டாம், தலையெறிய ஆரம்பிச்சுட்டு ஒரு மீடியம் ஸ்ட்ரோக்ஸ் 50 கொடுக்கும்போது அந்த ஃபாலிகுல், அதாவது முடியினோட வேர்க்கால்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் நிறைய வரும். அதனால முடி வளர்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈர தலையில தலை வாராதீங்க. ஈர தலையில சிக்கு எடுக்காதீங்க. தலை நல்லா ஆறுன பின்னாடி சிக்கு எடுங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, நான் சோஷியல் மீடியால பாக்குறேன், இந்த தலையில நிறைய போடுகா, சின்ன வெங்காயம் அரைச்சு போடுங்க அப்படிங்கிறாங்க. சின்ன வெங்காயத்தை டைரக்டா அரைச்சு போடாதீங்க. இந்த மாதிரி பேக்ல அந்த மாதிரி கொஞ்சம் தயிர் போடும்போது, ஏன்னா அதுல சல்ஃபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கு. சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இந்த அலோபேஷியா ஏரியேட்டா அப்படிம்பாங்க. அதாவது முடி வந்து அங்கங்க கூலம் கூலமா கூலம் கூலமா கொட்டி சின்ன சின்ன சொட்டை சொட்டையா இருக்கும் பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நிறைய ஹெல்ப் பண்ணும் தான். இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா டைரக்டா அதை அப்ளை பண்ணும்போது அது ஸ்கேல்பை ஹார்ம் பண்ணும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெர்மடைட்டிஸ் அப்படிம்பாங்க. அந்த ஸ்கேல்ப் ரணம் ஆயிடும். அதாவது ஸ்கேல்ப்ன்றது என்னன்னா, நம்ம மண்டையை தான் ஸ்கேல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கேல்ப் வந்து ரணம் ஆயிடும். அதனால டைரக்டா அப்ளை பண்ணாதீங்க. இந்த மாதிரி பேக்ல போட்டு நீங்க எடுக்கும்போது என்ன ஆகும்னா, அதனோட அந்த ஹார்ம் எஃபெக்ட்ஸ்லாம் நல்லிஃபை ஆயிடும். டைரக்டா வந்து இது இன்ஃப்ளமேஷனை ப்ரொடியூஸ் பண்ணாது, ரணத்தை ப்ரொடியூஸ் பண்ணாது. ஸோ அது ஒன்று பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நாங்கள் மருதாணி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலரிங் பண்றாங்க பார்த்தீங்களா, கிரே ஹேர்ஸ்க்கு. அவங்க வந்து மருதாணி டைரக்டா அரைச்சு போட்டுடுறாங்க. அந்த மாதிரி டைரக்டா மருதாணி அரைச்சு போடாதீங்க. அது வந்து என்னன்னா தலைவலி ஏற்படுத்தும் நிறைய பேருக்கு. இப்போ நான் வெந்தயத்துக்கே பூண்டு போட சொல்லியிருக்கேன், பார்த்துருக்கீங்களா? அது வெங்காயம் போடுறது அப்படின்னாலும் ஒரு பல்லு பூண்டு போட சொல்றோம். ஈரம் அதாவது மண்டையில ஈரம் கோக்காம இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? அப்ப நீங்க மருதாணி போடுறீங்க அப்படின்னா சேம் பாலிசி. அதுலயும் என்ன பண்ணுங்க, மருதாணி போடுறீங்கன்னா ஒரு கொட்டைப்பாக்கு போட்டுக்கோங்க, 2 வெத்தலை போட்டுக்கோங்க, ஒரு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. அப்ப பாத்தீங்களான்னா தலைக்கு ரொம்ப ஈரம் கொடுக்காது, தலைவலி வராது. இப்ப நிறைய பேர் வந்து இந்த ஹேர் பேக் போடுறதுக்குலாம் பயப்படுறாங்க. காரணம் என்னன்னா, எந்த ஹேர் பேக் போட்டாலும் போட்டுட்டு நாங்க அரை மணி நேரம் வைக்க சொல்றோம் இல்லைங்களா? அப்ப சிலருக்கு என்ன ஆகுதுன்னா தலைவலி வந்துடுது. ஒரு சிலருக்கு ஆல்ரெடி மைக்ரைன் இருக்கும், ஒத்த தலைவலி இருக்கும். யூஸ்வலா ஒத்த தலைவலிலாம் வருது அப்படின்னா ஒரு நாள் 2 நாள்லாம் இருக்கிறது இல்ல, 3 நாள் 4 நாள் தொடர்றது மைக்ரைன்லாம். அப்ப அவங்களுக்கு இதெல்லாம் போடும்போது என்ன ஆகும்னா ட்ரிகர் ஆயிடும். எரியிற விளக்குல என்ன மாதிரி ஆல்ரெடி இருக்க கம்ப்ளைண்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடும். அப்ப இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்லாம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் அதுல கருஞ்சீரகம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டுக்கலாம், ஈரம் ஆகாத இருக்கும். பேக் போடுறதுனாலும் கருஞ்சீரகம் போட்டுக்கலாம், இல்ல ஒரு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலை வந்து ஈரம் ஆகாது, ஆனா நம்மளுக்கு தலைக்கு தேவையான நொரிஷ்மெண்ட் கிடைக்கும், வேர்க்கால்களுக்கு தேவையான நொரிஷ்மெண்ட் கிடைக்கும், முடி நல்லா அடர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ இத்தனை டிப்ஸ் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. உங்களோட ஹேர் வந்து நல்ல ஹெல்த்தியா, ஷைனியா, பவுன்சியா இருக்கிறதுக்கு இதுல எது எதெல்லாம் உங்களால முடியுமோ அதை அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா ரிசல்ட் சூப்பரா வரும். உங்களோட ரிசல்ட்டை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.